யோகா அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணுது? நிறைய பேருக்கு உடற்பயிற்சி தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்ம யோகாவோட உண்மையான நோக்கத்தை பார்க்க போறோம். அது நம்ம மனச நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த விஞ்ஞானம். வாங்க, உடலை இல்ல உள்ளத்தை ஆள்றதுக்கான இந்த பழங்கால கலைய பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க மனசு ஒரு 5 காட்டு குதிரைங்க பூட்டின தேர் மாதிரி இருக்கா? கண்ணு ஒரு பக்கம் இழுக்குது, காது இன்னொரு பக்கம் இழுக்குது, இப்படி உங்க கவனம் எல்லா பக்கமும் செதறி போகுதா? இந்த ஒரு இழுபறி நிலைதான் நம்ம மனசுல நடக்கிற எல்லா போராட்டங்களுக்கும் ஆரம்ப புள்ளி.
சரி, இந்த பயணத்துல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல நம்ம மனசோட பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் யோகானா உண்மையில என்ன, நம்ம மனசோட பொதுவான பழக்க வழக்கங்கள் என்ன, கடைசியா அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிகள் என்னன்னு பார்க்க போறோம். வாங்க, இந்த பயணத்தை ஒன்னு ஆரம்பிக்கலாம்.
இந்த மனதை பற்றிய விஞ்ஞானத்தை நமக்கு தொகுத்து கொடுத்தவர் தான் பதஞ்சலி முனிவர். அவர் ஏதோ தத்துவங்கள்லாம் பேசலங்க. அதுக்கு பதிலா நம்ம மனச ஒரு மெஷின் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி சரி செய்யணும்னு ஒரு யூசர் மேனுவல் மாதிரி நமக்கு கொடுத்திருக்கார்.
முதல் பகுதிக்குள்ள போலாம். நம்ம மனசோட உள் நெருக்கடி. நம்ம மனசுக்குள்ள ஏன் எப்பவுமே ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கு? நம்ம உள் உலகத்துக்கும் வெளி உலகத்துக்கும் நடுவுல என்னதான் பிரச்சனை? அதை இப்போ ஆழமா பார்க்கலாம்.
பாருங்கள, உலகம் அது பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கு. ஒரு பூ பூக்குது, மழை பெய்யுது. ஆனா நாம என்ன பண்றோம்? நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு எதிர்வினையாற்றுறோம். இது நல்லது, இது கெட்டது, இது பிடிக்கும், அது பிடிக்காதுன்னு ஒரு லேபிள் ஒட்டிடுறோம். இதனால என்ன ஆகுது? நாம உலகத்தை உள்ளபடி பாக்குறதே இல்ல, நம்ம விருப்ப வெறுப்புங்கிற கண்ணாடி வழியாதான் உலகத்தையே பாக்குறோம்.
இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. உங்க மனசு ஒரு பழைய போட்டோ ஃபிலிம் மாதிரி. ஒவ்வொரு நொடியும் உங்க கண், காது, மூக்கு வழியா ஆயிரக்கணக்கான பதிவுகள் அது மேல விழுந்துகிட்டே இருக்கு. ஒரு படத்துக்கு மேல இன்னொரு படம். இப்படியே போனா என்ன ஆகும்? கடைசில அந்த ஃபிலிம் மங்கி போய் எதுவுமே தெளிவா தெரியாது. இதுதான் இப்போ நம்ம மனசோட நிலைமை. ஒரே குழப்பம்.
அப்போ இந்த பெரிய குழப்பத்துக்கு தீர்வு என்ன? அதுதான் யோகா. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி உடற்பயிற்சி மட்டும் இல்ல, அது மனசை செதுக்கிறதுக்கான ஒரு உளவியல் பயிற்சி. இந்த ஒரு வாக்கியம் யோகாவோட மொத்த சாரத்தையும் சொல்லுது. இது ஒரு தத்துவ புத்தகம் கிடையாது, இது ஒரு how to guide. ஒரு புது சாஃப்ட்வேரை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்ற மாதிரி மனசை எப்படி இயக்கணும்னு இது நமக்கு சொல்லிக் கொடுக்குது. யோகாவோட மைய கொள்கையே இந்த 3 வார்த்தைகள்ல அடங்கியிருக்கு. சித்தா அப்படின்னா நம்ம மன ஆற்றல், விருத்தினா அதோட தானியங்கி எதிர்வினைகள், நிரோதகன்னா அதை நிறுத்துறது. சுருக்கமா சொல்லணும்னா யோகாங்கிறது மனசோட ஆட்டோ பைலட் மோட ஆஃப் பண்ற ஒரு கலை.
நம்ம மனசுக்குன்னு சில டீஃபால்ட் செட்டிங்ஸ் இருக்கு. அது திரும்ப திரும்ப சில குறிப்பிட்ட வழிகள்ல தான் யோசிக்கும். அந்த 5 பொதுவான பழக்கங்கள், அதாவது விருத்திகள் என்னென்னன்னு பார்க்கலாம். இது உங்க மனசோட செயல்பாட்டை நீங்களே புரிஞ்சுக்க உதவுற ஒரு மேப் மாதிரி.
நம்ம முழிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம மனசு இந்த அஞ்சுல ஏதாவது ஒரு நிலையில தான் இருக்கும். ஒண்ணு, நாம விஷயங்களை சரியா புரிஞ்சுக்கிறோம், இல்லன்னா தப்பா புரிஞ்சுக்கிறோம். அதாவது கயிற பாம்புன்னு நினைக்கிற மாதிரி. சில சமயம் வெறும் கற்பனையில மிதக்கிறோம். தூக்கத்துல மனசு எதையும் அளவிடுறதில்ல. மத்த நேரத்துல பழைய நினைவுகளையே அசை போட்டுட்டு இருக்கோம். இத தாண்டி மனசால வேற எதுவும் செய்ய முடியாது. சரி, மனசோட பழக்கங்கள் இதெல்லாம்னு பார்த்தோம். ஆனா இந்த பழக்கங்கள் எதை வச்சு உருவாகுது? உலகத்தை பத்தின அறிவை மனசு எந்த கருவிகளை வச்சு அளக்குது? அந்த 3 அடிப்படை கருவிகளை இப்போ பார்க்கலாம்.
நமக்கு ஒரு விஷயம் தெரியும்னா அது இந்த 3 வழியில ஒன்னா தான் இருக்க முடியும். ஒன்னு, நேரடி அனுபவம், அதாவது கண்ணால பார்த்து காதால கேட்டு தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது அனுமானம், புகைய பார்த்து நெருப்பு இருக்குன்னு ஊகிக்கிற மாதிரி. மூணாவது நம்பகமான ஆதாரம், அதாவது பெரியவங்க சொல்றதையோ புத்தகங்கள்ல படிக்கிறதையோ வச்சு தெரிஞ்சுக்கிறது. நம்ம அறிவு எல்லாமே இந்த மூணோட கலவைதான யோக விஞ்ஞானம் சொல்லுது.
ஓகே, இவ்ளோ நேரம் பிரச்சனை என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்த மனச அடக்கி ஆள்றது எப்படி? அதுக்கு ரெண்டே ரெண்டு திறவுகோள்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம்.
அதுல முதல் விஷயம் அபியாசம், அதாவது விடாப்புடியான பயிற்சி. மனச கவனிக்கணுங்கிற ஒரு புது பழக்கத்தை திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சு உருவாக்குறது. ரெண்டாவது வைராகியம், அதாவது பற்றின்மை. வெளியுலகத்துல நடக்கிற இன்ப துன்பங்கள் எதுவுமே நம்மள பாதிக்காம பாத்துக்கிறது. இது ரெண்டும் ஒரு வண்டியோட ரெண்டு சக்கரம் மாதிரி. ஒண்ணு இல்லாம இன்னொன்னு நகரவே நகராது.
இந்த ஒட்டு செடி உதாரணத்தை பாருங்களேன், எவ்ளோ அருமையா இருக்கு. ஒரு செடியில புது கிளைய ஒட்டும்போது அது மெதுவா அந்த செடியோட ஒன்றி ரொம்ப வலிமையா மாறிடும். நம்ம பயிற்சியும் அப்படிதான். தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருக்க பழக பழக நம்ம பழைய கோபம், கவலைங்கிற பழக்கங்கள் எல்லாம் போய் அமைதிங்கிற ஒரு புது இயல்பு நமக்குள்ள நிரந்தரமா பதிஞ்சிடும்.
இந்த பயிற்சியோட உச்சகட்ட பலன் என்ன தெரியுமா? இது ஏதோ சின்ன மாற்றம் இல்லைங்க. இது நம்மளோட உணர்வு நிலையிலே நடக்கிற ஒரு பெரிய புரட்சி. நாம வாங்குற இடத்துல இருந்து கொடுக்கிற இடத்துக்கு மாறப் போறோம்.
இதுதான் அந்த பெரிய மாற்றம். இவ்வளவு நாளா நம்ம மனசு ஒரு ரிசீவர் மாதிரி இருந்துச்சு. வெளியே இருந்து என்ன சிக்னல் வருதோ அதுக்கு எதிர்வினையாற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா பயிற்சி செய்ய செய்ய நம்ம உணர்வு ஒரு டிரான்ஸ்மிட்டரா மாறுது. இனிமே நாம வெளியே நடக்கிறதுக்கு எதிர்வினையாற்ற மாட்டோம். அதுக்கு பதிலா நமக்குள்ள இருந்து நம்ம நோக்கத்தின் அடிப்படையில செயல்படுவோம். வாழ்க்கை எதிர்வினையா இல்லாம ஒரு செயலா மாறும்.
இந்த கண்ணாடி உதாரணம் ரொம்ப ஆழமானது. ராத்திரி நேரத்துல ரூமுக்குள்ள லைட் எரிஞ்சா ஜன்னல்ல நம்ம உருவம்தான் தெரியும், வெளியே என்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா? நம்ம குழப்பமான மனசும் அப்படிதான். ஆனா உள்ள இருக்கிற லைட், அதாவது மனசோட ஆரவாரத்தை அணைச்சிட்டோம்னா அந்த கண்ணாடி தெளிவாயிடும். அப்போதான் வெளியே இருக்கிற பிரபஞ்சத்தோட உண்மையான முகத்தை நம்மால பார்க்க முடியும்.
இதுல இருக்கிற ரகசியம் இதுதான். யோகங்கிறது நாம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தத்துவம் கிடையாது. அது நாம பின்பற்ற வேண்டிய ஒரு ஒழுக்கம். இது எல்லாத்தையும் பத்தி பேசிட்டே இருக்காம நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தொடங்கணும்.
மறுபடியும் நாம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கு வருவோம். உங்க மனசாகிய தேரோட கடிவாளம் இப்போ யார் கையில இருக்கு? கட்டுக்கடங்காத அந்த புலன்கள் கையிலையா, இல்லனா விழிப்புணர்வோட உங்க கையிலையா? இதுக்கான பதில் உங்க பயிற்சியில தான் இருக்கு.